இந்த இரண்டு வசனங்களும் மிகவும் சிறந்த வசனங்கள். அதாவது மிகவும் இலகுவாக ஓதக்கூடிய வசனங்கள், மிகவும் இலகுவாக ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய வசனங்கள். இந்த வசனங்களுக்கு சில இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது இஸ்முல் ஆலம் என்று சில இமாம்கள் இந்த வசனத்தை குறிப்பிடுகிறார்கள். இஸ்முல் ஆலம் என்றால் இந்த வார்த்தையை கூறி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை மறுக்காமல் நமக்கு தருகின்றான். அப்படிப்பட்ட வார்த்தைகள் இஸ்முல் ஆலம் என்று கூறப்படுகின்றது. இந்த வார்த்தைக்கும் இந்த வசனங்களுக்கும் சில இமாம்கள் இஸ்முல் ஆலம் என்று கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு சிறந்த வசனங்கள். நாம் இதை இஹ்லாசோடு ஓதுவோம். நாம் ஓதி இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவான். என்ன வார்த்தைகள் என்றால், ஹாமீம் லா யுன்சரூன், ஹாமீம் லா யுன்சரூன் என்ற இந்த வார்த்தையை நாம் ஓதுவோம். இஸ்முல் அலம் என்று கூறப்படுகின்ற வார்த்தை, இதை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை மறுக்காமல் நமக்கு தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.